ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலு சியாம தாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதக தாரை, ஏழு வதை தாரை, எட்டு மைத்திர தாரை, ஒன்பது பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் ஒன்பது தாரைகள் இருக்குது. இந்த ஒன்பது தாரையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த நாலு நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பா கார்த்திகை ரோகிணி நீங்கள் சி வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்குது இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க அதனால் அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி பெறக்கூடிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. பதினொன்று நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. பனிரெண்டாவது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூணு நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. பதினாலு காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பதினஞ்சு நன்மையற்றது, சுபீட்சத்தையும் அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. பதினேழு நன்மை தரும். பதினெட்டு பணப்பகையை தரும் நட்சத்திரம். பத்தொம்போது அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். இருபது நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும் அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. இருபத்தி மூணு அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. இருபத்தி நாலு சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வ வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோ கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ச ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். மக நட்சத்திரம் அதாவது மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. அதில் மகம் வந்து பத்தாவது நட்சத்திரம். இது சிம்ம ராசியில் அமைகின்றன. மகத்தின் அதிபதி கேது பகவான். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் நல்ல சிறப்பாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க நினைக்கக்கூடியவங்க நம்ம இந்த பதிவை நீங்கள் ஒரு தடவை கேட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். இப்போது இந்த மக நட்சத்திரம் அப்படின்னு சொ நம்ம வந்து தாரை பலன்னு சொல்கிறோம். எந்த ஒரு இதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை ஒன்றாவதாக வச்சுக்கணும். அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரம், அது ஒன்றாவது நட்சத்திரமாக நினச்சி தான் நீங்கள் செயல்பட்டு நீங்கள் ப பதிவுகளை பாருங்கள், நல்லா புரியும். இப்போது மக நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரம்.
பூரம் வந்து ரெண்டாவது நட்சத்திரம் எப்பவுமே சம்பத்து தாரை, சகல சம்பத்தும் சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு இந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லதே செய்யும். இந்த பூரத்தின் அதிதேவதை அம்பாள். இந்த அம்பாள் வழிபாடு பண்ண பண்ண பூர நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். அதனால் நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபாடு செய்தால் இந்த சம்பத்து தாரை என்று சொல்லக்கூடிய இயங்கும். இந்த பூர நட்சத்திரத்துக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை அடுத்து திருமணஞ்சேரி ராகு பகவானை கும்பிட்டால் வைப்ரேஷன் கிடைக்கும். அதாவது வைப்ரேஷன் கிடைச்சி சம்பத்து தாரை அதனுடைய தன்மை அதிகரிக்கும். இந்த காசு பணம் வருவாய் சௌபாக்கியங்கள் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் சாப்பிடணும். அதாவது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எலுமிச்சம் ஜூஸ் குடிக்கலாம், எலுமிச்சம் ஊறுகாய் யூஸ் பண்ணலாம். எலுமிச்சம்பழத்தை எந்தெந்த ஆங்கிளில் நீங்கள் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்தலாம் சாப்பிட்றதுக்கு. அது இப்போ செய் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மக நட்சத்திரம் சம்பத்து தாரை சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும். அதே நேரத்தில் வீட்டில் எலுமிச்சை மரத்தை கண்ணு நட்டு வளர்த்து வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ம பூரம் நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி சகல சம்பத்தும் சௌபாக்கியமும் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மக நட்சத்திரத்தின் எட்டாவது நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். எட்டாவது என்பது மைத்த மைத்திரதாரை. அதாவது உங்களுக்கு ஓடி வந்து உதவக்கூடியவர்கள் இவர்கள். இந்த எட்டாவது நட்சத்திரம் நீங்கள் அவங்களுக்கு உதவுறீங்களோ இல்லையோ, இந்த உங்களுக்கு ஓடி வந்து எல்லாரும் இந்த அந்த ரெண்டாவது இந்த நம்ம சொல்லுவோம் அந்த இந்த நட்சத்திரம் பதினான்கு நட்சத்திரம் இருக்குங்க, அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரி, இப்போ மைத்திரதாரையை பற்றி நம்ம சொல்கிறோம். இந்த மைத்திரதாரை எட்டாவது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், இதை ஆக்டிவேட் பண்ணால் என்ன கிடைக்கும் நீங்கள் கேட்கலாம்ல. தன ரீதியாக வருவாய், குடும்பத்தில் நல்ல ஒரு வருமானம் சுபிட்சம் கிடைக்கும். இந்த அனுஷத்தின் அதிதேவதை வாயு பகவான். அதே நேரத்தில் மகா பெரியவரை வழிபாடு செய்யலாம். காஞ்சி மாமுனிவர், அதாவது ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள், அவங்கள அவங்க அவதரித்த நட்சத்திரமே அனுஷம் தான். அப்போது இந்த மகா பெரியவரை நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ வச்சுக்கலாம். சாமி அதாவது அந்த அவருடைய ஃபோட்டோவை வச்சு கும்பிடலாம். உங்கள் அலுவலகத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
நீங்கள் மகா பெரியவரை நமஸ்காரம் செய்ய செய்ய வாழ்க்கையில் தனபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். பனை மரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, வில்லேஜ் சைடில் இருக்குது. இந்த பணத்தில் அந்த மரத்துலேருந்து பனங்கிழங்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அதிலிருந்து வந்து உங்களுக்கு நிறைய, அதாவது கல்கண்டு, அதே நேரத்தில் உங்களுக்கு நுங்கு இது கிடைக்கும். பனை வெல்லம்னு சொல்லுவாங்க, பனங்கற்கண்டு இதெல்லாம் கிடைக்கும். இந்த பனையால் செய்த அந்த விஷயங்களை நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும், சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. நீங்கள் வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய இடம் என்னன்னு சொன்னால் கும்பகோணம் திருவிடை மருதூர் அருகே மூகாம்பிகை கோயில் சென்று வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த அனுஷ நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும், வைப்ரேஷன் கிடைக்கும். சரி, இந்த மக நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் சுவாதி. இந்த சுவாதியை நீங்கள் இது வந்து ஆறாவதுன்னு சொன்னாலே சாதக தாரை, சாதகமாக செயல்படக்கூடியது. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்தை நீங்கள் வைப்ரேட் பண்ணும்பொழுது, அதாவது ஆக்டிவேட் பண்ணும்பொழுது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா தெய்வ அனுகூலம் கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல நன்மைகள் நடக்கும், தெய்வ அனுகூலம் கொடுக்கும் நட்சத்திர இந்த நட்சத்திரம் தான். இதில் வந்து நீங்கள் சுவாதிக்கு அதிதேவதை லட்சுமி, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் லட்சுமி நரசிம்மர் வந்து அவதரித்த நட்சத்திரமே சுவாதி தான். அப்போது இந்த சுவாதி லட்சுமி நரசிம்மர் ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கலாம், வணங்கலாம், உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கலாம், வணங்கலாம். இதை வணங்கி வரும்பொழுது உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு இது கிடைக்கும், பலன் கிடைக்கும். தேன், காப்பி, உலர்ந்த திராட்சை இதெல்லாம் சாப்பிடலாம், ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். மருத மரத்தை வளர்க்கலாம் அல்லது நீரூற்றி வரலாம். திருவானைக்காவல் சனீஸ்வரர் கோயிலில் உள்ள ராகு பகவானை வழிபாடு செய்துவிட்டு வரலாம். இதெல்லாம் செய்ய செய்ய இந்த சுவாதி நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி இந்த மக நட்சத்திரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை பெறக்கூடிய நிலை. சரி, இந்த மக நட்சத்திரம் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது தாராபலன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு சம்பத்து தாரை, நாலு சேமத்தாரை, ஆறு வந்து சாதகத்தாரை, எட்டு மைத்திரத்தாரை, ஒம்பது பரம மைத்திரம். இந்த பரம மைத்திரங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தாங்க. அது வந்து நண்பர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்களும் நண்பர்கள்கிட்ட பழகலாம். ஆனால் அளவோடு இருக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி இந்த ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திரம் வந்து பார்த்திங்கன்னா லிமிட் இருக்கணும். சரி, இப்போது ரெண்டாவது நட்சத்திரம் பூரம் பூராடம் பரணி. நாலாவது இந்த மகத்துக்கு நாலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம் திருவோணம். ரோகிணி வருது, ஆனால் ரோகிணி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரம் சுவாதி சதயம் திருவாதிரை. எட்டாவது நட்சத்திரம் அனுஷம் உத்திரட்டாதி பூசம். ஒன்பதாவது நட்சத்திரம் கேட்டை ரேவதி ஆயில்யம். ஸோ இந்த அஞ்சு டிவிஷன், இந்த அஞ்சு இந்த இது இருக்கு இல்லையா, ஐமூணு பதினஞ்சில் ஒன்று கழிச்சிருங்க ரோகிணியை. ஸோ பதினான்கு நட்சத்திரங்களை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள், வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, அக்கம் பக்கம் இவங்க எல்லாரும் என்ன நட்சத்திரம்னு கேட்டுங்க. இந்த பதினான்கு நட்சத்திரத்துக்குள் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு அவங்க கூட நீங்கள் நீங்களே போய் கூட பழகலாம், உங்களுக்கு நன்மைகள் க நடிக்க நடக்கும். ஆனால் இதை தவிர மற்ற நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வேணால் உங்களால் ஆதாயம் கிடைக்கும், உங்களுக்கு அனுகூலம் இல்லை, கட் பண்ணிக்கலாம். இந்த பதினான்கு நட்சத்திரம் ரொம்ப உங்களுக்கு வளர்ச்சியை தரும், சந்தோஷத்தை தரும், மன உளைச்சல் இல்லாமல் நல்லபடியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.